இருபது வருடம் கழிச்சு ஒரே ஊர்ல பிறந்த, ஒரே பள்ளியில படிச்ச இரண்டு நண்பர்கள்ல யார் வாழ்க்கையில முன்னேறுனாங்கன்னு நாம பார்க்கலாம். அதிர்ஷ்டம் நம்பினவனா, இல்ல சேமிப்பு பழக்கத்தை நம்பினவனா? இது motivation story இல்ல, பாசிட்டிவ் திங்க்னு சொல்ல வரல. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரியாலிட்டி. நாம தினசரி வாழ்க்கையில பாக்குற உண்மையான விஷயம். சம்பாதிப்பு எவ்வளவுன்னு இல்ல, சேமிப்பு எப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு சின்ன கிராமம். அங்க இரண்டு நண்பர்கள். இரண்டு பேருக்கும் வருமானம் பெருசா இல்ல. ஆனா வாழ்க்கையில முன்னேறணும்னு இருவருக்கும் ஆசை இருக்கு. ஆனா இரண்டு பேரோட சிந்தனை மட்டும் வேற வேற. வீட்டுக்கு போகும் வழியில லாட்டரி சீட்டு வாங்காம அவன் வீடு போகவே மாட்டான். அவன் சொல்ற ஒரே டயலாக், ஒரு நாள் ஜெயிச்சிடுவேன். மாதம் மாதம் சம்பாதிக்கிறான். ஆனா சேமிப்பு இல்லை. இன்னைக்கு இல்லன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லன்னா அடுத்த வாரம். வருமானம் போச்சு, நேரமும் போச்சு. ஆனா அவன் இன்னும் அதே இடத்துலதான். இரண்டாவது நண்பன், அவன் அதிர்ஷ்டத்தை நம்பல. அவன் நம்புறது பழக்கம். மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், பெரிய தொகை இல்ல, ஆனா தவறாம ஒவ்வொரு மாதமும். சில நேரம் கஷ்டம் வரும், ஆனாலும் சேமிப்ப ஸ்கிப் பண்ண மாட்டான். அவன் யோசனை சிம்பிள்: இன்னைக்கு சின்னது, நாளைக்கு பெரியது. நாட்கள் போச்சு, மாதங்கள் போச்சு, வருடங்கள் ஓடிச்சு. இருபது வருடம். இப்போ நாம் அந்த இரண்டு பேரையும் திரும்ப பார்க்கலாம். லாட்ரி நம்பினவன் இன்னும் வெயிட்டிங். ஒரு நாள் ஜெயிப்பேன், இன்னும் அந்த ஒரே நம்பிக்கை. கையில பணம் இல்ல, நேரமும் போயிடுச்சு. சேமித்தவன், அவன் பணக்காரனா? ஒரே நாள்ல இல்ல. ஆனா நிம்மதி, நிலைத்த வருமானம், சின்ன முதலீடு, சின்ன பிசினஸ், மீண்டும் ரீஇன்வெஸ்ட். இப்போ நம்பர்ஸ் பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்டூ பனிரெண்டு ஈக்குவல் டு பதினெட்டாயிரம் ரூபாய் ஒரு வருடம். இருபது வருடம் ஈக்குவல் டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். இதுல இன்ட்ரெஸ்ட் சேருங்க. பத்து சதவீதம் டு பனிரெண்டு சதவீதம் காம்பவுண்ட் ஆச்சுன்னா அது வெறும் சேமிப்பு இல்ல, அது ஒரு சிஸ்டம். அதிர்ஷ்டம் ஈக்குவல் டு வெயிட்டிங், சேமிப்பு ஈக்குவல் டு கண்ட்ரோல். இந்த கதையில முக்கியமான விஷயம் இதுதான். நீ எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு இல்ல, நீ எவ்வளவு சேமிக்கிற, அதையும் எவ்வளவு காலம் தொடர்கிறேன்னு தான். அதிர்ஷ்டம் யாருக்கும் கண்ட்ரோல் இல்ல, பழக்கம் மட்டும் நம்ம கையில். இது motivation story இல்ல, இது இன்வெஸ்ட்மெண்ட் திங்கிங். இந்த மாதிரி ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸ் பேசலாம்.